இது வந்து பாத்தீங்கன்னா ஆறு நட்சத்திரங்களும் ஆறு அன்னையர்களை குறிப்பது, கார்த்திகை பெண்களை குறிப்பதாக இருக்கும். அதனால் இந்த வைகாசி தினத்தில் இந்த அருங்கோணம் ஆஹ் கோலம் போடுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம்.
அருங்கோண கோலம், அந்த நட்சத்திர புள்ளிகள் மாதிரி கோலம் போட்டு அந்த முருகப்பெருமானை வந்து அந்த போட்டோ இருந்துச்சுன்னா அந்த போட்டோவை அந்த அருங்கோணத்தில் வைத்து செவ்வரளி மாலை வைத்து நீங்க கந்த சஷ்டி கவசம், எனக்கு பிடிச்சது ரொம்ப கந்த சஷ்டி கவசம் தான். அது ரொம்ப நிறைய அற்புத பலன்கள் என் என் வாழ்வில் நடத்தியிருக்கு.
ம்.
அதனால கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு விரதம் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அருங்கோணம் போட்டு நம்ம இது பண்றது, இது என்னன்னா அருங்கோணம் வந்து ஆஹ் நம்ம ஒரு தாய்கிட்ட இருந்து வந்த ஒரு வழியும், நம்ம ஒரு ஒரு தாய் வழியாக நம்ம போற வழியும், இது ரெண்டும் சேர்ந்த இடம் மாதிரி அந்த அமைப்பு இருக்கும். இந்த அருங்கோணம், அதாவது மேல் கோணம் வந்து அதுவும் அடுப்பு உடைய தன்மை தான், கீழ்கோணமும் அது அடுப்பு உடைய தன்மை. இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம் தான் முருகப்பெருமான் உருவாகிறது. அப்படின்னா பாத்தீங்கன்னா இது குழந்தை பாக்கியத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும். விசாக நட்சத்திரத்துடைய குறியீடு பாத்தீங்கன்னா ஆஹ் இது சக்கரம் போன்ற குறியீடு, அதாவது குயவன் சக்கரம் அப்படிம்பாங்க. குயவன் சக்கரம்னா பானை செய்ய உதவும் இல்லையா அந்த குயவன்.
ம்.
பானை என்றாலே நம்ம என்ன செய்வோம், நம்ம உடல் தான் பானை, உடல் தான் பானை. அந்த பானைக்குள் தான் நீரை ஊத்துறோம். அதுதான் நம்மளுடைய எண்ணங்கள், கர்மாக்கள் எல்லாமே அந்த நீர். அப்ப நம்ம இந்த பானை போன்ற அமைப்பை உருவாக்கக்கூடிய அந்த குயவன் சக்கரம் விசாக நட்சத்திரத்துக்குரியதாக இருப்பதனால் நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமண பந்தத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, அதாவது கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வைகாசி விசாகத்துக்கு நம்ம முக்கிய வழிபாடுகள் பண்ணணும்.